போதிடம் என்னும் தெய்வக்கலை மூலமாக என்னை அங்கீகரித்து ஆதரிக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கமு சிம்மராசிக்கு இந்த பதிவு மூலம் அப்படி என்னதான் சிறப்பா இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி எம்பெருமான் முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க நான் சொல்லும் மந்திரத்தை நீங்களும் மூன்று முறை சொல்லிக்கிட்டே உன்னால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை படைத்து உன் மக்களுக்கு சேவை செய்ய அனுப்பிய கந்தா கடம்பா கதிர்வே என் ஜோதிடம் பழிக்க மனதார பாதம் தொட்டு வணங்குகிறேன் நம்ம இந்த வீடியோ பதிவுல ஆவணி மாத பலன்களை பற்றி பார்க்க போறோங்க சிம்மராசி அன்பர்களே ஆவணி மாதத்துல நீங்க நினைச்ச மாதிரியெல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு வழிகாட்ட போறார் வேல் துணை வருமா மயில் துணை வருமா அவரு வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க ஆனா உங்களோட வருவேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்துருக்கார் என்னம்மா வாக்கு சொல்றியா அப்படின்னா அப்படிதானே வச்சுக்கோங்களேன் முருகப்பெருமானுடைய அருள் ஆசியினால நான் வாக்கு சொல்றேன்னே இருக்கட்டும் நான் சொல்ற என்னுடைய வேண்டுதல் உங்களுக்கு பழிக்கட்டுமே அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களே ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி உங்க மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினச்சிக்கிட்டு அவரை திட்டணுமா திட்டுங்க அவர்கிட்ட மனமுருகி வேண்டணுமா வேண்டுங்க கண்ணீர் விடுவீங்களோ இல்லை கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதுக்கு அவர்கிட்ட வாய்விட்டு வேண்டுங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யார் ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட வாய் விட்டு வேண்டீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உங்க கூட துணையாக வந்து நிறைவேற்றி கொடுப்பார் முழுசா நம்பணுங்க எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோடு ஒருத்தவங்க பக்தி பயத்தோடு முருகப்பெருமான அணுகிறீங்களோ உங்களுடைய கஷ்டங்களை நிச்சயமா அவர் போக்கிடுவார் அந்த வகையில் இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு நல்ல செய்தியோட நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்திருக்கேன் முடிஞ்சது அப்படின்னா போற்றி போற்றின்னு பதிவிடுங்க சிம்ம ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்புதான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பி மாட்டீங்க உண்மைக்கு புறமா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துட்டு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க இதனால பாக்குறவங்க எல்லாருமே சிம்ம ராசியாக இவங்களுக்கு என்ன பா சூப்பராக இருக்காங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும் தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போற்றுவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறைஞ்சு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்க உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகி நடந்துச்சுக்கு இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனையும் குடும்பத்தை வாழ்க்கையில் ஏற்பட்ட சிக்கல்கள் அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா சுக்கர பயிற்சி ஸ்டார்ட் ஆக போதுங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது இதை வந்து நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம் அதாவது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மீன ராசியில தாங்க நடக்குது சிம்ம ராசிக்கு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றமும் நல்ல ஒரு வாழ்க்கை தரமும் அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு ஐந்து மாதங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுதுங்க கடந்த காலகட்டங்களில் இந்த கண்டக சனி மூலமாக சிம்ம ராசிக்காரங்க நிறைய பிரச்சனையும் கஷ்டமும் மன அழுத்தம் ஏகப்பட்ட பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு தவச்சிருப்பீங்க கடந்த காலகட்டம் அப்படிங்கிறது கடந்த ஒரு ஐந்து வருடமாகவே வந்து சரியான ஒரு பொருளாதார முன்னேற்றம் இல்லாத ராசினா அது முழுக்க முழுக்க சிம்மராசிக்காரங்க தான் சரி சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எங்கே நல்லது நடக்க நடக்குதுன்னு பார்த்தா அதுக்குள்ள கண்டக சனி முடிஞ்ச அஷ்டம சனி வேற நடந்துகிட்டு இருக்கு எங்க வாழ்க்கை இப்படியே போயிருமோ சாமி அப்படின்னு தாங்க கஷ்டப்பட்டு இருக்கீங்க எங்க வாழ்க்கையில் நல்லதே நடக்காதா அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்குறீங்க இனி வரக்கூடிய ஒரு ஐந்து மாதங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் இத்தனை நாட்களாக உங்களுக்கு மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தவர் இனி முழுவதுமாகவே பிளஸ்ஸாக செயல்பட போறார் இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது சிம்ம சிம்மராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே எழுந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டுருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் ஊங்கூடையே கூட்டிகிட்டு போயிடு நான் இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணும் இன்னும் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருந்துட்டுருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டுருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்க இருக்கிறவங்க சிம்ம ராசிக்காரங்க ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க நீங்க என்ன பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழலில் உங்களை தேடி பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கு நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்கு இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் கடந்த காலகட்டங்களில் இந்த கண்டக சனி மூலமாக வந்து நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்கா அது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் நீங்கள் படித்த படிப்புங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும் நீங்கள் படித்த படிப்புக்கும் இப்போ செய்யக்கூடிய வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது வேற வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி செஞ்சுட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதி கேட்போ ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்கள் எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சுற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காமல் உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைக்கும் போது அதை பார்த்து ரொம்பவே மனவேதனை பற்றிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலிருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கும் மதிப்பும் மரியாதை கிடைக்கும் அந்த சில நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க தொழில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சில இருந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலோ நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும் இனி நினச்சது எல்லாமே நடக்கும் தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சற்றுவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலை ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் இந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்களுக்கு திருமண அப்படிங்கிறது ஏதாவது ஒரு பிரச்சனையும் சிக்கலையும் கண்டிப்பாக இந்த திருமண வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருந்திருக்கும் இதுல குறிப்பா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவங்க ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாமல் இன்னைக்கு வரைக்குமே கஷ்டப்பட்டுருக்கீங்க கண்டிப்பா வரக்கூடிய நாட்களை நீ எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமா அவங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை எழந்த சிம்ராசி ஆண்களும் பெண்களும் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா நினச்சிருவாங்களா இல்லை ஊர்க்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா இல்லை அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறு வாழ்க்கை விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்துக்காக எங்கள் சிம்மராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி எப்போதான் கிடைக்கும் அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்டிருக்கீங்க கண்டிப்பா இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி மூலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்வியை சந்திச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசியில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரங்க தான் அதிகமான காதல் தோல்வியை சந்திச்சிருப்பீங்க இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும் பெற்றோர்கள் வந்து வேறையா இருக்குது நல்ல வசதி இல்ல தோட்டங்காடு இல்ல ஏதோ ரீசன் சொல்லி பெற்றோர்களும் உங்களுக்கு காதலுக்கு தடையாக இருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் வரக்கூடிய நாட்கள திரு திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரக போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தோங்க முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது இதன் மூலம் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நீங்க இப்ப போய் சிம்ம ராசிக்காரங்களை பார்த்து கேட்டிங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க எட்டு லட்சம் இருக்குதுங்கன்னு சொல்லுவாங்க கடன் இல்லாத சிம்ம ராசிக்காரர்கள் நீங்க பாக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க அப்படி இருந்தாலுமே கூட நூறில் ஒரு ஐந்து நபர் மட்டும்தான் கடன் இல்லாமல் இருப்பாங்க அந்த அளவுக்கு கடந்த காலகட்டம் அப்படிங்கிறது பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருந்தவங்க தான் சிம்மராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் அடியெடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போறீங்க உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய குடும்ப உறவுகளுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது எப்படியாவது இவங்களை அழிச்சிடணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க இந்த மாதிரி தவறான உறவுகள் இருக்கும் தெரியும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி உறவுகளில் இருந்து உடனடியாக அவர்கள் வந்து தவிர்த்து கொள்வது நீங்கள் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது பொது பலன்கள் இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை தொடர்ந்து பார்க்கலாம் அப்போ தான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விவரமாக இருக்குங்க அந்த வகையில் மகம் நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சியும் கடினமான உழைப்பையுமே உங்களை முன்னேற்றத்திற்கு கொண்டு போகும் அப்படிங்கிறதுல நம்பிக்கை இருக்கிறவங்க தான் நீங்கள் அப்படியே நம்பிக்கிட்டுருங்க ஓகேங்களா உங்களுக்கு கண்டிப்பாக வளர்ச்சி அப்படிங்கிறது உண்டுங்க நீண்ட நாட்களாக இருந்த வந்த பிரச்சனைகள் மறையும் நீங்கள் எதை செய்தாலும் அதில் முழு கவனத்துடன் செய்யணுங்க சரிங்களா அடுத்ததாக பூர நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றிகள் வந்து சேருங்க குடும்பத்தில் பிரச்சனைகள் வரலாம் அதனால் பார்த்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க ஊர் சுற்று ஊர் சுற்றுவதை குறைத்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமுங்க ஒப்பனையாளர்கள் சண்டை பயிற்சியாளர்கள் மற்றும் துணை நடிகர்கள் ஏற்றம் காண்பீங்க அடுத்ததாக உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொருட்கள் திருட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க கவனமுடன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் புதிய ஒப்பந்தங்கள் மூலம் சிறப்பான வளர்ச்சி காண்பீங்க புகழும் விருதுகளும் கிடைக்கும் எழுத்து பணியில் இருப்பவர்கள் சளைக்காமல் பணியே செய்யவும் ஷூட்டிங் விஷயமா அழைச்சிடும் அதன் மூலம் மனமும் உடலும் சோர்வடையலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு தினமும் சூரிய நமஸ்காரம் செய்து சிவனை வணங்க பிரச்சனைகள் குறையும் காரிய வெற்றி உண்டாகும் வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் ஜோதிடம் என்னும் தெய்வக்கலை மூலமாக என்னை அங்கீகரித்து ஆதரிக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க கன்னிராசிக்கு இந்த பதிவு மூலம் அப்படி என்னதான் சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி எம்பெருமான் முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க நான் சொல்லும் மந்திரத்தை நீங்களும் மூன்று முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுனா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை படைத்து உன் மக்களுக்கு சேவை செய்ய அனுப்பிய கந்தா கடம்பா கதிர்வேலா என் ஜோதிடம் பழிக்க மனதார பாதம் தொட்டு வணங்குகிறேன் நம்ம இந்த வீடியோ பதிப்புல ஆவணி மாத பலன்களை பற்றி பார்க்க போறோங்க கன்னிராசி அன்பர்களே ஆவணி மாதத்துல நீங்க நினைச்ச மாதிரியெல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு வழிகாட்ட போறார் வேல் துணை வருமா மயில் துணை வருமா அவர் வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க ஆனா உங்களோட வருவன் சொல்லிட்டு உத்தரவு கொடுத்திருக்கார் என்னம்மா வாக்கு சொல்றியா அப்படின்னா அப்படின்னு தான் வச்சுக்கோங்களேன் முருகப்பெருமானுடைய நான் வாக்கு சொல்றேனே இருக்கட்டுமே நான் சொல்ற என்னுடைய வேண்டுதல் உங்களுக்கு பழிக்கட்டுமே அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பார்க்கக்கூடிய கண்ணீராசி நேயர்களே ஓ முருகப்பெருமானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி உங்கள் மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினச்சிக்கிட்டு அவரை திட்டணுமா திட்டுங்க அவர்கிட்ட முருகி வேண்டணுமா வேண்டுங்க கண்ணீர் விடுவீங்களோ இல்லை கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதுக்கு அவர்கிட்ட வாய் விட்டு வேண்டுங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யார் ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட வாய் விட்டு வேண்டீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உங்கள் கூட துணையாக வந்து நிறைவேற்றி கொடுப்பார் முழுசாக நம்பணுங்க எந்த ஒரு இடத்துல முழு எவ்வளோ நம்பிக்கையோடு ஒருத்தவங்க பக்தி பயத்தோட முருகப்பெருமான அணுகிறீங்களோ உங்களுடைய கஷ்டங்களை நிச்சயமா அவர் போக்கிடுவார் அந்த வகையில் இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு நல்ல செய்தியோடு தான் நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்திருக்கேன் முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லயும் ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு பதிவிடுங்க கன்னிராசிக்காரங்க புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க புதன் பகவான் ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் கண்ணீராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் அதிகமாகவே வந்துட்டுருக்கு உங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துப்பாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே கண்ணீராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்காங்க இருக்காங்க ஆனால் வீட்டில் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கண்ணிராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்கள் கண்ணிராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் தானாகவே தேடி வந்திருக்கும் கண்ணி சொந்த பந்தத்தை இழந்தாங்க கடைசியா எல்லாத்தையும் உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேல என்னால் வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்ன வந்து ஊங்கோடையே கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்க மனசுல கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருக்குது நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் கண்ணீராசிக்காரங்க ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்தது எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க கண்ணீராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமை நிறைய கண்ணிராசிக்காரங்க இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழலில் இருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் கண்ணிராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய முதல் மாற்றமே அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து உங்க வாழ்க்கையில் வெற்றி பெற போறீங்க

அதாவது பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வக்ர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு இதன் மூலம் ஒரு ஆறு மாதங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது இப்போ உங்களுக்கு இந்த சனிப்பயிற்சி மார்ச் மாதத்துலேருந்து உங்களுக்கு கண்டக சனி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு இருந்தாலுமே கூட இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இதனுடைய ஆறு மாதங்களுக்கு முழுவதுமாகவே குறைய போகுதுங்க ஏன்னா இத்தனை நாட்களாக சனி பகவான் உங்களுக்கு மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தார் இனி வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு முழுவதுமாகவே ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறார் இதன் மூலமாக நல்ல ஒரு வாழ்க்கை நடுத்தரம் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்பட போகுது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் பத்தாம் தேதியிலிருந்து சுக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆக போகுது இதன் மூலமாக நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம் அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாட்டில் வந்து குரு பயிற்சியோட முழு பலன்களும் வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு கிடைக்காம இருந்தது இந்த வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் மூலமாக குரு பயிற்சியோட முழு பலன்களும் கன்னி ராசிக்காரங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சி வச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதி கேட்ப நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குதுங்க இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்துருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க ஆனா உங்களுக்கு இதனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில நீங்க எதிர்பார்த்த உ போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாக இருக்குங்க பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்து சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலை ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கிக் கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தி இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது கன்னீராசிக்காரங்களுக்கு நிறைய சிக்கலும் பிரச்சனையும் அதிகமா சந்திச்சிருப்பீங்க அதுல குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் தான் ரொம்ப ரொம்ப பாமோ ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய கன்னிராசி ஆண்கள் வந்து திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களை நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது தானாகவே உங்களுக்கு தேடி வரும் வாழ்க்கை துணையை இழந்த கண்ணிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊர்க்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களா இல்லை அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்துக்காக எங்கே கண்ணீராசி நேரங்கள் பாத்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் அது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சிட்டு வந்துட்டு இருக்கோம் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்றீங்க கண்டிப்பாக அந்த சனி பகவானுடைய வகர பயிற்சி மூலமாகவும் குரு குருப்பெயர்ச்சியோட முழு பலன்கள் முழுமையாக கிடைக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க அடியெடுத்து வைக்கும்போது விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டாகும் விரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒருமுறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் வருஷம் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை சந்திச்ச ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா அது கன்னிராசிக்காரங்க தான் ஏன்னா காதல் ராசினாவே கன்னிராசி அப்படிங்கிற ஒரு பெயர் பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் இருந்தது ஆனால் இப்போ அதிகமான தோல்விகளை சந்திக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது கன்னிராசிக்காரங்க தான் ஏன்னா நல்லா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெட்ரோல் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க ஏன்னா காஸ்ட் வேறையா இருக்கும் நல்ல வேலையில் நல்ல வசதியில் ஏதோ ரீசன் சொல்லி பெற்றோர்களும் தட்டி கழிச்சிருவாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் அதிகமாகவே உள்ளது பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும் வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்தெழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் உள்நாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்க குடும்பத்துல கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினைச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க நீ வரக்கூடிய நாட்களில் உங்க குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது புதிதாக தொழில் தொடங்க முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் வரைக்கும் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்கப்போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதுமாகவே மறையப்போகுது கடந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையில் அதிகமாக பாதிக்கப்பட்ட நபர்கள் கண்ணீராசிக்காரங்க தான் நீங்க போய் கண்ணீராசி பார்த்து கேட்டிங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்கன்னு சொல்லுவாங்க கடனில்லாத கன்னிராசிக்காரங்களை நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க ஏன்னா நிறையா கடனோடு தான் நிறைய நபர்கள் இருப்பாங்க கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது அதற்குள்ள நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் நல்ல ஒரு வாழ்க்கை திறம் அப்படிங்கிறது நிச்சயமாக அந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி மூலமாகவும் குரு பயிற்சி மூலமாகவும் சுக்கர பயிற்சி மூலமாகவும் உங்களுக்கு பொருளாதார வாழ்க்கை அப்படிங்கிறது முற்றிலும் மாறப்போகுதுங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை நிலை மாறப்போகுது கண்டிப்பாக இனி வந்து ஆறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜயோகத்தை கொண்டுள்ள ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுது உங்கள் வளர்ச்சியை கண்டு உங்களுடைய சொந்தக்காரர்களும் நண்பர்களுமே உங்களுக்கு வந்து எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது இவர்கள் மூலமாக கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஆபத்துங்கிறது நிச்சயமா வரலாம் முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவுகள் அப்படிங்கிற தெரியும் பட்சத்தில் முடிஞ்ச அளவுக்கு அவர்களிடமிருந்து கன்னிராசிக்காரங்க விலகி கொள்வது வரக்கூடிய நாட்களை ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது பொது பலன்கள் இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க அப்போதான் உங்களுக்கு இன்னும் கூடுதல் விவரங்களாக இருக்கும் அந்த வகையில் உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் தொடங்குவதற்கான சரியான ஆலோசனைகள் செய்யுங்க வாழ்க்கை துணையின் பெயரையும் சேர்த்தே புதிய தொழில் தொடங்க வேண்டும்ங்க வாகன சேர்க்கை சேரும் செய்யும் தொழிலில் அலைச்சல் அதிகமாக இருக்கும் எந்த தொழில் செய்தாலும் சரி நீங்களே நேரடியாக செயல்படுவது நல்லது புதிய கான்ட்ராக்ட் ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்குங்க அடுத்ததான் அஸ்த நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் அறிமுகம் இல்லாதவர்களிடம் வரவு செலவு வைத்துக் கொள்ள வேண்டாம் பழைய பாக்கிகள் வசூலாகும் வேறு பல உப தொழில்களும் இந்த நேரத்தில் ஆரம்பிக்கலாம் உடன்பிறந்தவர்களால் உதவிகள் வந்து சேரும் முயற்சிகளுக்கு தகுந்த லாபம் கிடைக்கும் அடுத்ததா சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கலிருந்த சிரமங்கள் குறையும் தடைகள் ஏற்பட்டாலும் இறுதியில் அனைத்து செயல்களிலும் வெற்றியடைவீங்க வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்களை தீட்டுவீங்க வியாபாரத்தை விரிவுபடுத்தினாலும் கடன் சுமை அதிகரிக்காமல் பார்த்துக்கொள்வது ரொம்ப நல்லது கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளணுங்க சரிங்களா அடுத்ததா உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ண பரமாத்மாவை வழங்க கஷ்டங்கள் தீரும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் வரக்கூடிய வாய்ப்புகளை மற்றும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்